100 நாள் திட்டம் குறிப்பா வந்து பெண்களுக்கு என்றே செயல்படுத்தப்பட்ட ஒரு பிரத்யேக திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பள்ளிகளை தூய்மைப்படுத்துவது, அங்கன்வாடி மையங்களை தூய்மைப்படுத்துவது, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயமாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டடாக வந்து இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கரைகளை பலப்படுத்துவது இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிச்சயமா நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அப்படின்ற அந்த ஒரு ப்ரொசீஜரை வந்து பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி கொடுக்கப்பட்ட திட்டமாக இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அனைவருக்குமான திட்டம் இது. ஓகேங்களா? இப்போ குறிப்பாக எந்த பெண்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து இந்த ஸ்கீம் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் 100 நாள் திட்டம் நிச்சயம் பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்னதான் வந்து அங்கே போயிட்டு பெருசாக இவங்க வேலையை பார்க்கறது கிடையாது, சரிவர வேலையை செய்யறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்களுக்கு மேலே குற்றச்சாட்டுக்கள் முன்வைத்தாலும் கூட கண்டிப்பாக வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில பெனிஃபிட்ஸையும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஓகேங்களா? 100 நாள் வேலை திட்டம் சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி வந்து கவர்மெண்ட் கொடுத்துடல அமௌண்ட்டை. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. பட் அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டையை போடக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகமாக அரங்கேறுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுதான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த 100 நாள் திட்டம் பெண்களுக்கு இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்திருந்தாங்கன்னா ஒரு புதிய ஸ்கீமை வந்து கொண்டு வரலான்ற மாதிரி அவங்க நினச்சாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் வராமல் பிஜேபி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை வெளியேற்றுங்கள் அப்படின்ற மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து பெருசாக எதுவுமே பண்ண முடியல. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த 100 நாள் திட்டம் பெண்களுக்கு என்றே அனைத்து விதமான சிறப்பம்சங்களை கொண்டு எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறதாவும் நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு. ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் இந்த 100 நாள் வேலை திட்டம்ன்றது கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பல்வேறு விதமான சம்பவங்கள் நடந்து அரங்கேறக்கூடிய ஒரு ஸ்கீமாக இந்த 100 நாள் திட்டம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இதை பற்றி எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம A to Z எல்லாத்தையுமே வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 100 டேஸில் உங்களுக்கு பகுதி பகுதியாக பார்ட்டு பார்ட்டாக அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றிலாம் நான் அடுத்தது சொல்கிறேன். அமௌண்ட்டை நடக்கக்கூடிய ஊழல்கள் அல்லது மற்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய ஊழல்களை பற்றியெல்லாம் A to Z வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.